வணக்கங்கண்ணா என்னோட பேர் வந்து கலைச்செல்வி நான் தஞ்சாவூர் இருந்து கிராமத்துலேருந்து பேசுகிறேண்ணா எங்கள் ஊரில் ஓஎன்ஜிசி வந்ததுலேருந்து தண்ணி குடிக்க முடியலண்ணா குடிக்கிற தண்ணி கூட குடிக்க முடியல எங்களால் அப் அப்படியே அந்த ஆயில் வந்து அப்படியே இருக்குதுங்கண்ணா ஸ்கூலுக்கு போகிறோன்னாங்க அப்படி இதனால எங்களுக்கு வந்துட்டு உடம்பு சரியாமல் போகுது எங்கள் அம்மா அப்பா எங்கள் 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 கூரே நாங்கள் எல்லோருமே விவசாயம் செஞ்சு கொடைக்கிற நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்து இதே ஒரு ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க அன்னைக்கு நடந்த போர்க்களத்துல வந்துட்டு அன்னைக்கு நடந்த கலவரத்துலயும் வந்துட்டு தீ வச்சதே வந்து போலீஸ்காரங்க வச்சுட்டு எங்க அம்மாவை போட்டு அடிச்சிட்டாங்க எங்க அக்கா சித்தி பிள்ளைங்க எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல இவ்வளவு தமிழ்நாடுல மீத்தின் ப்ராஜெக்ட் ஹைட்ரோ ப்ராஜெக்ட் வந்ததுலேருந்து சத் வந்துருச்சுங்கண்ணா இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கண்ணா என்ன பண்றதுன்னு தெரியாம கிராமத்துல உள்ள நாங்க எல்லாம் பயந்து போயிருக்கோங்கண்ணா நாங்க எது கேட்டாலும் போலீஸ்காரங்க அடிக்க வராங்கண்ணா ஆனா நீ ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களே இது வந்து நம்ம நாடே நாடே அழிய போற பிரச்சனை நம்ம தமிழ்நாடே அழிய போற பிரச்சனை உங்களுக்கு அடுத்து நம்ம சங்கதிங்க யாருக்குமே குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காதுங்கண்ணா ஆயிலேயே குடிக்க போறோம் என்னையும் நான் குடிக்க போறோம் என்னையும் வச்சு என்னங்கண்ணா பண்ண முடியும் தண்ணி இல்லை தண்ணி இல்லாம எப்படி நான் வாழ்றது தயவு செய்துண்ணா யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் ஊரை காப்பாத்துங்கண்ணா தமிழ்நாடை காப்பாத்துங்கண்ணா பிரிச்சுங்கண்ணா இருக்கிறவங்க ப்ளீஸ்ண்ணா வாங்கண்ணா இங்கே ஊரை காப்பாத்துங்கண்ணா நம்ம ஊர்ல எல்லா இடத்துலையுமே எடுத்துட்டு இருக்காங்கண்ணா நாகை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் எல்லா இடத்துலையும் எடுத்துட்டு இருக்காங்கண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா எங்கே இருந்தாலும் எல்லாரும் வந்துட்டு ஊரை காப்பாத்துங்கண்ணா தமிழ்நாட்டில் நம்ம தாங்கண்ணா